අලුත්ම ෆන් බ්ලාස්ට් අරගෙන සෝෂල් වෙන්න. Facebook, WhatsApp, YouTube unlimited යන්න. අමතර ඩේටාත් දෙනවා අපි අලුතින් ඔන්න. ඔයාලත් ඩයලොග් ෆන් බ්ලාස්ට් ඇක්ටිවේට් කරන්න.
හඳුන්වා දෙන ඩයලොග් ෆන් බ්ලාස්ටර් අලුත්ම ප්ලෑන් එක. Unlimited Facebook, WhatsApp, YouTube එක අමතර ජී බී තුනක් මාසෙටම රුපියල් පන්සිය හතළිස් හතක් පමණයි. අදම ඇක්ටිවේට් කරගන්න.
වාසිදායකතම අන්ලිමිටඩ් මොබයිල් ප්ලෑන් ලබා දෙන ශ්‍රී ලංකාවේ අංක එකේ ජාලය ඩයලොග්.
கடற்றொழில் அமைச்சர் தமிழ் மக்கள் நினைவேந்தலை தடையின்றி நினைவு கூறலாம் என்று தெரிவித்தாலும் பல துயிலும் இல்லங்களில் இராணுவம் முகாமிட்டுள்ளனர். இராணுவ முகாம்கள் அகற்றப்பட்டாலே தமிழ் மக்கள் நிம்மதியான நினைவேந்தலை செய்ய முடியும் என கரைச்சி பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ச ஜீவராசா தெரிவித்துள்ளார்.
துயிலுமில்லத்தில் தான் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வீரர்களை, வீர மறவர்களை இந்த மண்ணிலே வித்துடலாக விதைக்கப்பட்ட தாய் தகப்பன் இன்றும் அந்த சொந்த நிலத்திலே ஒரு பூஜை, ஒரு பூ போட்டு வணங்க முடியாமல் தான் இருக்கிறது. இதோ பாருங்கள், இராணுவம் ஒரு பதினைந்து இராணுவத்தை வைத்து புற்றாக வேலியடைத்து மக்களை உள்ளுக்குள் நுழைய விடாமல் வைத்திருக்கிறார்கள். அப்ப உலகத்துக்கு நீங்க இந்த வந்து மக்களுக்கு ஒரு செய்தியையும் உலகத்துக்கு ஒரு செய்தியையும் காட்டுகிறீர்கள். இதை அம்பலப்படுத்துவதற்காகத்தான் இன்றைக்கு தேராவில் மாவீர துயிலும் இல்லத்திலே இராணுவ கட்டுப்பாட்டுக்குள் உள்ள துயிலும் இல்லத்துக்கு முன்னால் நாங்கள் நிற்கிறோம். காரணம் என்னென்றால், இருபத்தி ஏழாம் தேதி மக்கள் அஞ்சலிக்காக மக்கள் வடக்கு கிழக்கிலே பூர்ணமாக மாவீரர் வாரங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த குறித்த வித்துடல்கள் விதைக்கப்பட்ட இடத்திலே அந்த தாய் தகப்பன், அந்த மனைவி, பிள்ளைகள், பெற்றோர்கள் ஒரு பூ போட்டு கும்பிட இந்த அரசு இந்த தடையை எடுத்து இராணுவத்தை வெளியேற்றி இருபத்தி ஏழாம் தேதி நாங்கள் பூ போட்டு கும்பிடுவதற்கு ஒரு அனுமதியை கொடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் ஜனாதிபதி அவர்களே, பாதுகாப்பு அமைச்சு உங்கள் கையில் இருப்பதால் இதை நீங்கள் நினைத்தால் உடனே செய்ய வரலாம். பதினைஞ்சு இராணுவத்தை வைத்து ஒன்பதினாயிரம் பெற்றோர்களின் மனதிலே நீங்கள் வினைகளை விதைக்காமல் இதுக்கு நாங்கள் மலரஞ்சலி போட்டு செலுத்தி அஞ்சலி செலுத்துவதற்கு இருபத்தி ஏழாம் தேதிக்குள் இதை ஒப்படைக்குமாறு மிகவும் தாழ்மையோடு இந்த கடத்தொழிலாளர் அமைச்சரிடமும் ஜனாதிபதியிடமும் அன்பான வேண்டுகோளாக கோரிக்கையாக விடுகிறேன். நன்றி.
வட்டவளை கரோலினா பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற பேருந்து விபத்தில் நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். ஹட்டனிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த தனியார் பேருந்தொன்றும் கண்டியிலிருந்து ஹட்டன் நோக்கி பயணித்த இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தொன்று மோதிக்கொண்டதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது.
අධික වේගයෙන් ගමන්ගත් පෞද්ගලික බස් රථය ලිස්සා යාමෙන් මෙම අනතුර සිදුව ඇති බව පොලිසිය පැවසුවා.
මේ බස් එක ආව ඕවර්ටේක් කරලා ලොරි එකට. මම මෙතන ඔව් මම මෙතන බ්‍රේක් කරාට පස්සේ මෙතන කණ්ඩිය වැදුනා.
ආ සීටීපී එක ඕවර්ටේක් කරන් දාවේ. ආ.
කණ්ඩිය වැදුනා පස්ස හැරුණා.
ආ. ආ.
පස්ස හැරුණා පස්ස වැදුනා බස් එකේ මුල්ලේ.
මේ සීටීපී එක ඕවර්ටේක් කරාද බස් එක? ඔයා මේ පැත්තේ ගියේ නේ?
ඔව් මම මේ පැත්තේ ආවේ.
කීයක් විතර ගියාද ආයේ බස් එක?
බස් එකේ තියක් විතර තියක් විතර
ආ? කීයක් විතර? කී දෙනෙක් විතර තුවාලද?
දෙන්න තුවාලයි.
දෙන්නෙක්ට තුවාල ලොකු තුවාලද?
ආ හොස්පිටල් ඇඩ්මිට් කරා එක්කෙනෙක් ඔළුව පොඩ්ඩක් ඩැමේජ් වෙලා.
ආ.
අනිත් එක්කෙනා මෙතන වැටලා හිටියා කොහොමද එයාට?
නෑ දෙන්නටම අවුලක්. මේ මේ පිටිපස්ස සීට් එකේ හිටියද ගොඩක් කට්ටිය?
අවුලක් නෑ. පිටිපස්සේ එක්කෙනෙක් දෙන්නෙක් හිටියේ.
දෙන්නයි හිටියේ.
ඒ දෙන්න විතරයි.
දෙන්නෙක් හිටියා. ආ.
බස් ඉස්සරහට යනවා පාර මැදින් බස් එක ඇවිල්ලා එයා බ්‍රේක් කරපු ගමන් ඇදිලා ඇවිල්ලා වැදුනා බස් එක හරස් වෙලා.
හා හා. දැන් ඔය කට්ටිය ඕවර්ටේක් කරා කිව්වා බස් එකේ ඩ්‍රයිවර් එකේ.
එහෙම දෙයක් එහෙම දෙයක් වුණේ
ඔව් ඊයේ විතර දැන් වුණේ ඇක්සිඩන්ට් එක?
නෑ. හය විසිපහට වගේ.
අය විසිපහට නේ. ඔය කට්ටියගේ බස් එකේ කාටද තුවාලද?
නෑ නෑ නෑ.
කී දෙනෙක් විතර හිටියද බස් එකේ?
තුන් දෙනෙක්.
ඔය බස් එකේ කී දෙනෙක්?
பரந்தன் முல்லைத்தீவு ஏ முப்பத்தைந்து வீதியின் சுண்டிக்குளம் சந்திக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனத்தின் மீது வீதியில் நின்ற மரம் வேருடன் சாய்ந்ததில் வாகனம் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. மேலும் மின் இணைப்புகளும் சேதமடைந்துள்ளது. இதன் காரணமாக சிறிது நேரம் போக்குவரத்து தடைப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது பெய்து வரும் கடுமழை காரணமாக கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட தருமபுர பகுதியில் உள்ள தாழ்நில பகுதிகளில் இருப்பவர்கள் சிலர் தமக்கு வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் நாளாந்தம் செயற்பாட்டை முன்னெடுக்க முடியாத நிலையில் வெள்ளம் வீட்டை சூழ்ந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். மேலும் பெய்த கடுமழை காரணமாக மக்கள் குடியிருப்பு பகுதிகள் உள்நுழைந்த முதலை ஒன்று சில கோழிகளை தின்றுள்ளதுடன் முதலையின் அச்சம் காரணமாக வீட்டுக்குள் செல்ல முடியாத நிலை உருவாகியுள்ளதாக பாதிக்கப்பட்ட மக்கள் தெரிவித்துள்ளனர்.
வாக்கு போடுற நேரம் மட்டும் வந்து அதுக்கு போடுங்க இதுக்கு போடுங்கன்னு ஒரு ஒரு கேட்பீங்க. மற்ற நேரத்துக்கெல்லாம் ஆக்களை காண கிடைக்காது. ஏன் இப்படி செய்கிறீங்க? எங்களுக்கு பார்த்து ஒரு உதவியே செய்யலாம் தானே நீங்கள். நாங்கள் இப்படியோ கஷ்டப்பட்டு கொண்டு நெடுக வந்து உங்கள்கிட்ட மண்டாடி கேட்டு கொண்டு இருக்கணுமா? வா எலெக்ஷன் போட இருக்கக்குள்ள நீங்கள் வந்து கேட்குறீங்க. மற்ற நேரங்களில் எங்களை கைவிட்டுறீங்க. வடிவாக பாருங்கள், இந்த வெள்ளத்துக்குள்ளே இப்படி மிதந்து கிடக்குறோம்னு பாருங்கள். இந்த சின்ன பிள்ளையெல்லாம் இப்படி ஒரு பள்ளிக்கூடம் போகிறோன்றாலும் அதுக்கு போகாத நிலைமையில இருக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இந்த ஏழை மக்கள் எப்படி கஷ்டப்படுறோம்ட்டு. ஆ நீங்கள் இப்போ சிந்திச்சு பாருங்கள். நாங்கள் நெடுகவலும் இதில் துன்பத்தில் பட்டு கொண்டு பள்ளிக்கூடத்துக்கு தான் நாங்கள் போகணும். ஆ இப்போ புதுக்காக வந்த.
இது நாங்கள் தராவரம் பத்தாம் யூனிட்டில் இருக்கிறோம்.
இது இதில் வந்து என்ன பாதுகாப்பு பிரச்சனையாக இருக்குது. அதனால தான் உங்களை கூப்பிட்டோம். ஜிஎஸ்க்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டோம். முதலை இருக்குது. இதில் ஒரு பள்ள கிடங்கு ஒன்று இருக்குது. முதலை இருக்குது. முதலை வர பயத்தில் தான் நாங்கள் வலை கட்டினோம். சின்ன பிள்ளைல பாதுகாப்பு, கோழியெல்லாம் பிடிச்சிட்டு அதனால் வலையை கட்டினோம். கட்டி முதலை மாட்டி இருக்குது பாருங்கள். அந்த உங்களை கூப்பிட்டு காட்டியிருக்கோம். வீடியோலாம் எடுக்கிறீங்க பாருங்கள். மற்ற எங்களோட பத்தாம் யூனிட்டு தரவம்பரத்தில் இடது பக்கம் அங்கேருந்து வ மெயின்லேருந்து வரக்குள்ள வலது பக்கம், இங்கேருந்து போகக்குள்ள இடது பக்கம் கழுவி வாய்க்கால் இல்லாத பிரச்சனையாக இருக்குது. உரிய ஆட்கள்கிட்ட சொல்லி இந்த கழுவி வாய்க்கால் இருக்கா வெட்டி தாங்க. இந்த வாய்க்கால் வெட்டி தந்தீங்கன்னு சொன்னால் இந்த முதலையோ எதுவுமே வராது. அயலட்டையில் உள்ள கோழிகளெல்லாம் பிடிச்சிருக்கு. இனி கோழியை பிடிச்ச முதல்ல ஆடு மாடு பிள்ளைகளையும் பிடிக்கலாம். அதற்காக செஞ்சு தாங்க உரிய ஆட்கள்கிட்ட கொடுத்து.
நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக இன்று முதல் எதிர்வரும் இருபத்தெட்டாம் திகதி வரை மல்வத்து ஓயா உள்ளிட்ட பன்னிரண்டு ஆறுகளுக்கு நீர்ப்பாசன திணைக்களத்தினால் வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி மல்வத்து ஓயா, கலா ஓயா, கனகராயன் ஆறு, மா ஓயா, பரங்கியாறு, மகாவலி கங்கை, மாதுரு ஓயா மற்றும் யான் ஓயா உள்ளிட்டவற்றுக்கு வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதோடு மடுவல் சீமையிலிருந்து குருவிக்கொள்ள, பிட்டமாறுவ மற்றும் மெட்டிகாத்தன்ன செல்லும் பிரதான வீதியில் கல்லுள்ள பாலத்திற்கு அருகாமையில் பாரிய மண்மேடு சரிந்து விழுந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். அதே நேரம் பதுளை, நுவரெலியா, ரத்தினபுரி, கேகாலை, மாத்தறை மற்றும் காலி ஆகிய மாவட்டங்களுக்கு தொடர்ந்து மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி மாறினாலும் அரசாங்கம் மாறினாலும் சர்வதேச நாணய நிதியத்திடம் ரணில் விக்ரமசிங்கே ஏற்படுத்திக் கொண்ட உடன்படிக்கையே இன்னும் அமலில் உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கை நிபந்தனைகளை மாற்றியமைக்கப் போவதாக தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட்டு மக்கள் ஆணையை பெற்றுக் கொண்டது. வரியை குறைப்பும் மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் புதிய சர்வதேச நாணய நிதியத்தின் இணக்கப்பாட்டில் கையெழுத்திடுவோம் என கூறி மக்கள் ஆணையை பெற்றுக்கொண்டாலும் இறுதியில் மக்களின் நம்பிக்கையும் எதிர்பார்ப்புமே வீணாகி போயுள்ளது. ஜனாதிபதியும் அரசாங்கமும் மாறினாலும் பழைய முறைமையே தொடர்ந்து அமலில் உள்ளது. பொருட்களின் விலை அதிகரிப்பினால் வாழ்க்கை சுமை அதிகரித்து காணப்படுகின்றது. இது தொடர்பில் அவதானிக்கப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த சனிக்கிழமை பெய்ரூட்டில் இஸ்ரேல் நடாத்திய வான்வழி தாக்குதலில் இருபத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டனர். இதனையடுத்து ஹெஸ்புல்லா நடாத்திய தாக்குதலில் இஸ்ரேலிய தலைநகர் டெல் அவிவ் அருகே வீடுகள் அழிக்கப்பட்டதுடன் எரிக்கப்பட்டதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் டெல் அவிவ் மற்றும் அதனை அண்டிய இரண்டு ராணுவ தளங்களின் மீது துல்லியமான ஏவுகணைகளை ஏவியதாக ஹெஸ்புல்லா குறிப்பிடுகின்றது. இதன் காரணமாக டெல் அவிவின் கிழக்கு பகுதியில் உள்ள பெட்டா திக்வா பகுதியில் பல பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் பலருக்கும் சிறிய அளவிலான காயங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேல் காவல்துறையினர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.